ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி தமிழ் சரஸ்வதி சீரியலில் என்னெல்லாம் நடந்துச்சுன்னு ஷார்ட்டாக ஒரு Review பார்க்கலாம். ராகினி வீட்டில் எல்லாருமே பேசிகிட்டு இருக்காங்க அர்ஜுனை காணோங்கிறத பற்றி. தமிழ் தான் ஏதாவது பண்ணியிருப்பாரு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வீட்டில் இருக்கிறவங்களாம் போலீஸ் ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் கொடுக்கணும்னு சொல்கிறாங்க. அவசரப்படாதீங்க அத்தை, நான் போய் ஃபஸ்ட்டு விசாரிக்கிறேன்னு சொல்லிட்டு ராகினி வந்து தமிழ் வீட்டுக்கு வராங்க. அங்கே எல்லாருமே ஆர்டர் கிடச்சதை நினச்சி சந்தோஷமாக பேசிகிட்டு இருக்காங்க. ஏன் நீங்களாம் சந்தோஷமாக இருக்க மாட்டீங்க, அதான் என் மாப்பிள்ளை ஏதோ பண்ணிட்டீங்களே அப்படின்னு சொல்லிட்டு பரமன் வந்து சண்டை போட மாதிரி போகிறாரு. நமச்சி இருந்துட்டு யார் அவன் மாப்பிள்ளை என்ன பண்ண, இங்கே வந்து என்ன பேசிகிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு பரமன் கிட்ட சண்டைக்கு போகிறாரு. கோதை வந்து ராகினியை என்ன ஏதுன்னு கேட்குறாங்க. இல்லைம்மா, அந்த மாதிரி காலையிலேயே வந்து அர்ஜுன் வந்து ஏர்போர்ட் வந்துட்டேன்னு கால் பண்ணார், இது வரைக்கும் வீட்டுக்கு வரல, ஆர்டர் எடுத்துகிட்டு வரேன்னு சொன்னார், அங்கேயும் போகல, அதான் இங்கே என்ன நடந்துச்சு கேட்கலாம். அந்த தமிழண்ணா உங்களுக்கு ஏதாவது இதை பற்றி தெரியுமா, நீங்கள் ஏதாவது பண்ணியிருந்தா அவரை விட்டுருங்க, உங்களுக்கு தான் ஆர்டர் கிடச்சிருச்சு இல்லைன்னு ராகினி கேள் சொல்கிறாங்க. தமிழ் இருந்துட்டு நான் எதுவும் பண்ணலாமா அப்படின்னு சொல்கிறாரு. கோதை இன்றைக்கி ஒரு நாள் வெயிட் பண்ணி பார்க்கலாமேன்னு சொல்கிறாங்க. ராகினி அங்கேருந்து கிளம்பிடுறாங்க. ராகினி வீட்டில் எல்லாருமே சோகமாக பேசிகிட்டு இருக்காங்க அர்ஜுன் காணோங்கிறத பற்றி. அர்ஜுனோட அம்மா வந்து அண்ணன் தான் என் பையனை ஏதோ பண்ணிட்டான், அவங்க தான் கடத்தி வச்சுருப்பாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இல்லை அண்ணா அப்படி எதுவும் பண்ணியிருக்க மாட்டார், இன்றைக்கி ஒரு நாள் வெயிட் பண்ணி பார்க்கலான்னு ராகினி சொல்கிறாங்க. அப்படி வரலன்னா எங்கள் அண்ணன் மேலே நானே கம்ப்ளைண்ட் கொடுக்குறேன் அப்படின்ட்டு ராகினி சொல்கிறாங்க. மறுநாள் தமிழ் வீட்டுக்கு போலீஸோட போகிறாங்க ராகினியும் பரமனும். பரமன் சொல்கிறாரு, இவங்க தான் மாப்பிள்ளை ஏதோ பண்ணிட்டாங்க, அரெஸ்ட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு. கோதை ராகினி கேட்குறாங்க, என்னம்மா நைட்டும் வீட்டுக்கு வரலையா அவன் அப்படின்னு சொல்லிட்டு. இல்லைம்மா நைட்டும் அவர் வீட்டுக்கு வரல, அண்ணன் நீங்கள் ஏதாவது பண்ணியிருந்தால் வந்து நான் உண்மையை சொல்லிவிடுங்க, அர்ஜுன் இல்லைன்னா நானும் என் குழந்தை என்ன ஆகுறது அப்படின்னு சொல்லிட்டு ராகினி தமிழை பார்த்து கேட்குறாங்க. நான் ஆல்ரெடி இந்த மாதிரி பண்ணது உண்மை தான், ஆனால் இந்த தடவை நான் எதுவுமே பண்ணல, அப்பயே ஏதோ ஒரு கோவத்தில் தெரியாமல் பண்ணிட்டேன், நான் எதுவும் பண்ணலை அப்படின்னு தமிழ் சொல்கிறாரு. இன்ஸ்பெக்டர் இருந்துக்கிட்டு உங்கள் தங்கச்சி உங்கள் மேலே கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க, அதனால் அரெஸ்ட் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி இன்ஸ்பெக்டர் சொல்கிறாரு. எல்லாருமே சொல்கிறாங்க தமிழை பற்றி உங்களுக்கு தெரியாதா அப்படின்னு சொல்லிட்டு. தமிழை பற்றி எனக்கு தெரியிருந்தாலும் அவங்க தங்கச்சி அவங்க மேலே கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்களே அப்படின்னு சொல்லிட்டு இன்ஸ்பெக்டர் சொல்கிறாரு. கார்த்தி அந்த இன்ஸ்பெக்டர்கிட்ட நீங்கள் எந்த எவிடன்ஸ் இல்லாமல் எப்படி அரெஸ்ட் பண்ணுவீங்க, நான் மினிஸ்டருக்கு கால் பண்ணுவோம் அப்படின்ட்டு கார்த்தி சொல்கிறாரு. நீங்கள் மினிஸ்டர் வரைக்கும் போனீங்கன்னா நீங்கள் தான் ஏதோ தப்பு பண்ணிவிட்டு மறைக்க பார்க்குறீங்கன்னு எல்லோரும் சொல்லுவாங்க அப்படின்னு இன்ஸ்பெக்டர் சொல்கிறாரு. தமிழ் இருந்துட்டு இன்ஸ்பெக்டர்கிட்ட எனக்கு ஒரு ரெண்டு நாள் டைம் கொடுங்க, நானே அவனை கண்டுபிடிக்கிறேன் அப்படின்ட்டு சொல்கிறாரு. சரி ரெண்டு நாள் டைம் எடுத்துகிட்டு உங்கள் மேலே எந்த தப்பு இல்லைன்னு சீக்கிரமாக ப்ரூஃப் பண்ணுங்கள், நாங்களும் தேடுறோம் அப்படின்ட்டு இன்ஸ்பெக்டர் சொல்கிறாரு. பரமன் இருந்துட்டு என்ன சார் அக்யூஸ்டுக்கு வந்து ஃபேவர் பண்ணுறீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லை அவர் தான் கடத்தினாரு, நம்மக்கிட்ட எந்த எவிடன்ஸும் கிடையாது, அவரை அரெஸ்ட் பண்ணாலும் கோர்ட்டில் நம்மளால் ப்ரூஃப் பண்ண முடியாது அப்படின்ட்டு இன்ஸ்பெக்டர் சொல்கிறாரு. சரஸ்வதி ராகினி கிட்ட உங்கள் அண்ணன் உனக்காக எவ்வளோ பண்ணியிருக்காரு, அவர் போய் இதை பண்ணுவாருன்னு நீ நம்புறியா அப்படின்னு கேட்குறாங்க. இல்லை நீ இப்போ யாரை நம்புறது யாரை சந்தேகப்படுறதுன்னே எனக்கு தெரியல, ஆனால் அர்ஜுன் வரலன்னா நான் உயிரோடவே இருக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ராகினி அங்கேருந்து கிளம்பிடுறாங்க.
ராகினி வீட்டில் அர்ஜுனோட அம்மா ஜெயந்தி எல்லோரும் பேசிகிட்டு இருக்காங்க. இவன் வந்து என் தம்பியை கடத்தி எதாவது பண்ணியிருந்தா என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு, இல்லை அண்ணி அண்ணன் எதுவும் பண்ணியிருக்க மாட்டார், ரெண்டு நாளில் கண்டுபிடிச்சிட்றேன்னு சொல்லிட்டு அவரே டைம் கேட்டிருக்காரு. எப்படியும் அண்ணி கொலை கேஸில் அவர் தானே எல்லாம் கண்டுபிடிச்சார், அதேமாதிரி அர்ஜுனே கண்டுபிடிச்சிட்டாருன்னு ராகினி சொல்கிறாங்க. அவங்க என்ன கண்டுபிடிக்கிறாங்களோ இல்லையோ, நானும் போய் மாப்பிள்ளையை தேடுறேன்னு பரமன் கிளம்புறாரு. தமிழும் நமச்சியும் வந்து எப்படியும் இந்த அர்ஜுன் ஏதோ பிளான் பண்ணியிருக்கான், அது வந்து அந்த பரமனுக்கு தெரியாமல் இருக்காது, நம்ம அவனை ஃபாலோ பண்ணாலே அர்ஜுனை கண்டுபிடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பரமனை வந்து ஃபாலோ பண்ணிக்கிட்டு போகிறாங்க. பரமன் வந்து பதுங்கி பதுங்கி எதையோ வாங்கிட்டு போகிறாரு. ஒரு வேளை அர்ஜுன் இருக்கிற இடம் பரமனுக்கு தெரியுமான்னு தெரியல. தமிழும் நமச்சியும் வந்து அர்ஜுனை கண்டுபிடிக்கிறாங்களான்னு வெயிட் பண்ணி பார்க்கலாம். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள். இன்னொரு வீடியோவில் மீட் பண்ணலாம். டாட்டா, பாய்.